நைட்டு சடனாக ஒரு ஹிந்திக்காரர் ஃபோன் பண்ணாப்புல. அது யார் மூலியமா வந்தாங்கன்னு எனக்கே தெரியல. ஏர்போர்ட் ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இல்லையான்னு தெரில.
भाईजान एक चाय दे दो ना, एक चाय।
யாரா தலைவன் நடு ரோட்டில் நிற்கிறாப்புல?
இவ்வளோ பெரிய பெரிய கம்பெனி சிம் கார்டாக வச்சு தான் சரி, நெட்டு மட்டும் கிடைக்காது, அதான் பெரிய விஷயம். நோ, ஏர்போர்ட்டுக்குள்ளே இது மட்டும் தான் அலௌடுன்ட்டாங்க. மொட்டை மாடியில் இப்படி இனி செஞ்சு பூ செட்டப் வச்சிருக்காங்க. இப்போ அந்த பைப்பெல்லாம் கொண்டு வரணும் நம்ம.
Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So G fam எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் விட்ருப்போம். என்னடா எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனலுக்கு. ஸோ நேற்று வந்து நான் நேற்று எந்த ஒரு ஷூட்டுமே பண்ணல போல். ஸோ இன்றைக்கி தான் ஷூட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஃப்ரைடே, சாட்டர்டேக்கு தான் நீங்கள் இந்த வீடியோ I think பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டி ஆகிட்டு இருக்கேங்க. இந்த மாதிரி டைமில் நான் எந்திரிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஹவுஸ் டிரைவராக இருக்கும்போது அடிக்கடி எந்திரிச்சு பார்த்துருப்பீங்க. அதுவும் ஆறு மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு ஒரு சவாரி. நேற்று நைட்டு சடனாக ஒரு ஹிந்திக்காரர் ஃபோன் பண்ணாப்புல. அது யார் மூலியமாக வந்தாங்கன்னு எனக்கே தெரியல. ஸோ போகணும், எங்கள் ஃபேமிலி கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வாங்கோ போகலாம், ஃப்ரைடே தானே, எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். ஒன் ஃபார்ட்டி ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் பேசி வச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு இங்கே பின்னாடில தான். ஸோ ஹண்ட்ரட் ரியால் வாங்கிட்டு நம்ம சிம்பிளாக போயிருந்திருக்கலாம், இல்லை எயிட்டி ரியால் வாங்கிட்டு போயிருந்திருக்கலாம். பட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கிட்ட தான் அஞ்சு கிலோமீட்டர் தான். இதுக்கு நான் என் வீட்டு வரைக்குமே நான் எம்டியாக வருவேன் தான். ஸோ ஓகே அந்த நாற்பது ரூபா கொடுங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு எட்டு எட்டு பதினாறு அப்படின்ற மாதிரி சொன்னேன். இல்லைங்க அப்படிங்க எப்படிங்கன்னு சொல்லி ஒரு இருபது ரூபா குறைச்சிட்டாரு. சரி ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஒன் ஃபார்ட்டி ரியாலுக்கு அவங்களுக்கு அப் அண்ட் டவுனே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு யாருக்காவது சவாரி போகணுன்னா மறக்காமல் அவங்க சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு யாராக இருந்தாங்கன்னா நமக்கு சஜஸ்ட் பண்ணி விடுங்க, ஓகேவா? ஸோ வாங்க இன்றைக்கி வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே இருந்தாலும் நமக்கு லீவுலாம் கிடையாது. ராஜா ப்ரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜா ப்ரோவுக்கும் இன்றைக்கி ஒர்க் இருக்குது. ஸோ பத்து மணிக்கெலாம் டான்னு ஒம்பது மணிக்கெலாம் டான்னு அவரையும் பிக்கப் பண்ணணும். நைன் தேர்ட்டிக்கு பிக்கப் பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதால ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. எடுத்து அவரை டுவெண்ட்டி மினிட்ஸில் கொண்டு போய் இறக்கி விட்டுறலாம், ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம பரபரன்னு பறக்க ஆரம்பிக்கலாம் g. fam, ஓகேவா? So let's go. இன்னும் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு, இனி அடுத்த ரெஸ்ட் எப்போன்றது நமக்கே தெரியாது, பார்த்துக்கலாம் வாங்க. டா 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 எவ்வளோ பாருங்களேன், மாஷால்லா சூப்பராக இருக்குது ரோடு. இந்த மாதிரி இந்த ரோட்டை காலியாக பார்த்ததே இல்லை. ஃப்ரைடே ஒரு நாள் பார்க்கலாம், வெள்ளி சனி காலையில் மதியம் வரைக்கும் இந்த மாதிரி பார்க்கலாம் ஜிபம். சனிக்கிழமை கூட அப்படி பார்க்க முடியாது, ஃப்ரைடே கம்பல்சரி இப்படி பார்க்கலாம். வாவ், இங்கே பாருங்க செக்யூரிட்டி குரூப், செக்யூரிட்டி குரூப் இருக்குது. என்ன வண்டி தெரியுதா? கேம்ரி வண்டி. நம்ம ஊரில் அது ஒரு ப்ரெஸ்டீஜாக பார்ப்பாங்க, கேம்ரி பா டொயோட்டா கேம்ரி வச்சுருக்கேன் அப்படின்னு. இங்கெல்லாம் வந்து கேம்ரி வந்து செக்யூரிட்டியாக ஓடுது. ஸ்விஃப்ட் டிசைரு ஃபுட்டு டெலிவரிக்கு ஓடுது. அதுலேயே சியாஸ் வந்து ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாக ஆஃபீஸ் போகிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பலினோவும் லேடிஸ் வந்து நிறைய விரும்புகிறாங்க. அதோட ஷேப் நல்லா இருக்குது, ஒரு காம்பேக்டாக இருக்குது அப்படிங்கிறதால இப்போ இங்கே புதுசாக பணம் அதிகம் இல்லாதவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து அதை வாங்குறாங்க. ஆஹா, வண்டி இப்போ தான்டா தொடச்சி இடிச்சு கொண்டு வந்தேன், ஏன்னா தண்ணி வந்துருச்சு அதுக்குள்ளே. ஐயோ, சரி ஓகே வாங்க. வண்டினா அப்படிலாம் அதான் செய்யும், நோ ப்ராப்ளம். ஆச்சு நவுத்தலாம் நம்ம. சர் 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 சர்னு சிக்னல் ஆஃபில் இருக்குது, அதுக்குள்ளே கிட்ட போயிடுவோம். நம்ம தூரத்துலேருந்தே இருக்கும்போது ஆன் ஆகிடுச்சுன்னா நம்ம கிட்ட போகும்போது ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Because இது கேமரா சிக்னலுங்க. வாங்க ஓடுவோம். ராஜா ப்ரோவை கூட்டிகிட்டு போகும்போது இந்த ரோடெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சான்னு வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, அப்படியே ஃப்ரீயாக சூப்பராக ஹாயாக போயிட்டுருக்குது ரோடு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஏர்போர்ட் ஒன்று இருக்குதுங்க. அதே மாதிரி இப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா இல்லையான்னு தெரில. பூரா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு தான் இப்போ அந்த பக்கம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு ஜி ஃபேமே. ஸோ எப்படி இருக்குது பாருங்களேன், பக்காவாக இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்கணும் இருக்கணும். அதுக்குன்னு இவ்வளோ காலியாலாம் இல்லை. நியூஸில் இப்போ சமீபத்தில் நான் பார்த்தேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, சவுதியோட குடி அதாவது மக்கள் தொகை வந்து பார்த்திங்கன்னா நாலு கோடி. ஓகேவா? சவுதியோட மக்கள் தொகை நாலு கோடி, வண்டியோட தொகை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி. இதை பற்றி நீங்கள் என்ன கேட்டு நீங்களே சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்குள்ள டிராஃபிக் ஆகாமல் அப்புறம் என்ன பண்ணும்? இன்ச் இன்ச்சா டெய்லி வேலை விடும்போதெல்லாம் டிராஃபிக்காக தான் இருக்கும். ஆஃபீஸ் விட்டு எல்லாரும் போகும்போது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு ஒரு வீட்லேயும் பத்து பத்து வண்டி நிப்பாட்டி வச்சாங்கன்னா பாவம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். சரி வாங்க ஓடுவோம் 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 வாங்க. ஸோ g. fam இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சஃபான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. இந்த வாங்க, இந்த இடத்துல இருக்குது. சரிப்போ அங்கே எதுக்கு போய்கிட்டு, இது ப்ராப்பர் ரெஸ்டாரண்ட், இதுதான் டீ கடை. ஒரு டீ வாங்கிட்டு போ. பஜான் எக் சாய் தே தோனா, எக் சாய். ஓகே, ஒரு டீ வாங்கிட்டு போவோம். எப்போ செஞ்சதுரா இது ஒன்றும் தெரியலையா, ஆனால் என்னமோ இருக்குதுங்க. ஓகே, கிளம்பியாச்சு, வந்தாச்சு வந்தாச்சு, டீயை வாங்கிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலி இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டு ஃபுல் நான் சவுதிஸால் நிரப்பப்பட்டது. இங்கே வந்து வீடு சீப்பாக கிடைக்கும், ரூம் சீப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. யாரா தலைவன் நடு ரோட்டில் நிற்கிறாப்புல? இல்லை இப்படி தான் நிற்கா நிற்பாங்களா? சார் கொஞ்சம் நவுந்திங்கன்னா போயிடுவேன். யாருப்பா அது? ஐயோ என்னடா நமக்கு வந்த சோதனை. ஸோ g. fam ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கமாக வந்தாச்சு. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே உட்காந்துருக்கிறாரு. நம்மளும் வந்துட்டு அழகாக இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எஸ், அவங்க இன்னும்
தலைவன் வந்து என்ன ஒரு பிட்டா போட்டு விட்டாப்புலன்னா, போயிட்டு இங்கேருந்து நினச்சேன் குடும்பத்தை இறக்கி விட்டுட்டு வரணும். அப்புறமா தெரியுது ஆள் வராங்க, அவங்கள கூப்பிடணும் நல்ல அப்படின்ட்டாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஏழு பதினஞ்சுக்கு தான் ஃப்ளைட் லேண்டிங்கே, மணி ஆறரை தான் ஆகுது. எப்படியும் எட்டு மணிக்கு தான் அவங்க வருவாங்க. வந்தோடனே அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம. ஸோ இந்த ஃப்ரீ பார்க்கிங்கில் நிறைய வசதிகள் இருக்குது நமக்கு. வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காஃபி ஷாப்பு, அங்கே ஒரு காஃபி ஷாப்பு, இங்கே பள்ளிவாசல், இங்கே வாஷ்ரூம் எல்லாமே கிடச்சிரும். ஆனால் ஒன்றே ஒன்று, எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருந்தாலும் நீங்கள் சரி சிம் கார்டு, எவ்வளோ பெரிய பெரிய கம்பெனி சிம் கார்டாக வச்சிருந்தாலும் சரி நெட்டு மட்டும் கிடைக்காது. அதான் பெரிய விஷயம்.
ஸோ வாங்க, நெட்ஒர்க் ரொம்ப கம்மியாக இருக்கும் g. fam.
வாங்க, ஃப்ரைடே தானே, ஜாலியாக பார்த்துக்கலாம். அவங்க அப்படியே ஃபன்னாக போயிட்டுருக்கு சூப்பராக. g. fam பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடுத்து வந்து நேராக கிளம்பி ஃப்ரீ பார்க்கிங்லேருந்து இந்த பெய்டு பார்க்கிங்க்கு வந்துட்டோம் g. fam. So இப்போ எங்கள் தலைவர் வந்து அவங்க ஒய்ஃப்லாம் வராங்களே, குழந்தைங்க எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வரலையா ஆக்சுவலாக. இப்போ அதாவது சிம் கார்டு கிம் கார்டெலாம் எதுவுமே இல்லையா. ஸோ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ நான் ஏன் பார்க்கிங்லேருந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்னா, இங்கே பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் லைனாக ப்ராப்பராக நிறுத்தியிருக்காங்க. நம்ம மால் பார்க்கிங்கில் பார்க்குற மாதிரி கச்சா முச்சான்லாம் இங்கே வந்து நிற்காது. Because ஏர்போர்ட்டோடைய அரைவல் பார்க்கிங் இது. இங்கே வந்து நம்ம இப்போ நின்றுட்டு டெர்மினலுக்குள்ளே போய் பார்க்கணும் போகணும். இருங்க, அதுக்கு முன்னாடி நம்ம வண்டி எந்த நம்பரில் நிப்பாட்டியிருக்கோம்? One forty one. Super, போகலாம் வாங்க. பார்க்கிங்லாம் கொஞ்சம் சொதப்பிச்சுனாலுமே பெரிய பிரச்சனையாகிடும். ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக இருக்கணும், ஓகேவா? ஸோ பார்க்கிங்கு நம்ம மாலில் கூட ஏதோ அந்த அஞ்சு நிமிஷம் தானே ரெண்டு நிமிஷம் தானே இப்படி அப்படின்னு போட்டுட்டு போகிறது ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் போகலான்னு வச்சுக்கோங்களேன். அதை கம்பேர் பண்ண இதை கம்பேர் பண்ணக்குள்ள அது எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் இங்கே டைம் டு டைம் ஆளுங்க சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. தப்பாக நின்றுச்சு அடி ஒரு ஃபைனை, ஏர்போர்ட்டில் நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி போகிறதுக்கு அதுக்கு தனி விதமான ஃபைனை வச்சு எக்ஸ்ட்ராவாக அடிச்சிருவாங்க. அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ வாங்க நேராக போகலாம் இப்போ நம்ம. ஸோ கைஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அறிவியலுக்கு வந்தாச்சு. ஸ்டார் பாக்ஸ்க்கு நேராக உட்காந்துருக்கோம். தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் நம்ம கூட்டிகிட்டு வந்த சவாரி நிற்கிறாரு ஒய்ஃபை கூப்பிட்றதுக்காக, அதாவது ஃபேமிலி. ஸோ இங்கேருந்து எல்லாம் வருவாங்க நேராக. அப்படியே நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். லட்சி என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ளைட் லேண்ட் ஆகிடுச்சின்னு சொல்லி காட்டுது.
அக்கா வந்து பார்த்திங்கன்னா சவாரி இறக்கி விட்டாச்சு. போயிட்டு அவங்க வீட்டிலேருந்து ஆள் வந்திருப்பாங்க போல். ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு இறக்கி விட்டுட்டோம். ஸோ இப்போ கிளம்பி போகிறோம். So one forty riyal up and டவுனுக்கு ஆகிடுச்சு.
போர்ஷ் வண்டி எப்படி நிற்கிது பாருங்கள். போர்ஷ் யாருக்காவது மனசு வருமா?
யாருக்காவது மனசு வருமா? நீங்களே சொல்லுங்கள். நம்ம ஊரில் செலிப்ரிட்டி கார்னு சொல்லிட்டு சுற்றுறோம். இவன் செலிப்ரிட்டி ஆகுது கிளிபிரிட்டி ஆகுது. நான் இப்படி தானே நிறுத்துவேன்ட்டு போர்ஸு மானத்தை வாங்குறான். இதை விட மோசமாலாம் இங்கே நிறையா வண்டி நிற்கும் ஆக்சுவலாக g. fam சொல்ல போனால். ஓகே, இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா ராஜா ப்ரோ தான் கூப்பிட போகிறோம். அண்டு மேலே டெர்மினல் போனோம்ல, அங்கே வந்து அல்பைக் இருந்துச்சு. வாங்கடா ஒரு சாண்ட்விச்னு சொல்லி ஒரு எக் சாண்ட்விச் மட்டும் வாங்கி வச்சுருக்கேன் அஞ்சு ஐம்பதுக்கு. ஸோ அஞ்சு ஐம்பது ரியால் அது ஆக்சுவலாக. சரி ஓகே, போகிற வரல சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு இடத்துல அந்த பக்கம் டேர்ன் பண்ணி எங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா நின்று சாப்பிட்டுட்டு அப்புறம் ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்கு நம்ம கிளம்புவோம் g. fam. ஓகேவா, வாங்க போகலாம்.
மேம் ஸோ நம்ம வண்டி வந்து ஒரு ஓரம் கட்டியாச்சு. ஸோ அல்பைக்குடைய எக் சாண்ட்விச் சாண்ட்விச் வந்து இது கேட்டேன், நல்லா ஸ்பைசி கேட்டேன். நோ, ஏர்போர்ட்டுக்குள்ளே இது மட்டும் தான் அலௌடுன்ட்டாங்க. எயிட் தேர்ட்டி இப்போ ஆகுது. ஸோ இந்த சாண்ட்விச் சாப்பிட்டுக்கலாம். Morning tiffin one forty riyal கொடுத்தாங்க. பத்து ரியால் சேர்த்து கொடுங்க தலைவரை. போன இடத்துல வெயிட்டிங் நினச்சேன். ஜஸ்ட் நீங்கள் விட்டு விட தான் போகணும்னு நினச்சிட்டு வந்தேன். நீங்கள் என்னன்னா கூப்பிட போகணும் அப்படின்ட்டீங்க. ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இல்லை இப்படி தான் இருக்குன்னாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். பேசினது பேசினபடியே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்னோட இதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி அப்படி இப்படின்னு நம்ம கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ ஒரு பத்து ரூபா சேர்த்து கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு என்னோட அபிப்பிராயம். மற்றபடி உங்கள் இஷ்டம் அப்படின்னு அவர் பேசினது தான் கொடுத்தாரு, ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்கல. எனிவே சாப்பிட்டு பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. ஏன்னா ஏர்போர்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ம் நல்லா இருக்கு சூப்பர்.
வாங்க வாங்க தலைவரே, எப்படி போச்சு வேலைலாம்? சரி, லீவ் எப்படி போச்சு? என்ன பண்ணீங்க?
வீட்டில் இருக்கு. சரி, நட்டு குத்துற மாட்டேன் நல்லா போச்சு.
ஆ நான் ஏர்போர்ட் போயிருந்தேன், அங்கேருந்து தான் டேரெக்டாக வரேன்.
அப்படியா?
ஆமாம், காலைல ஆறு மணிக்கே சவாரி ஒன்று இருந்துச்சு, அது முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து ஓடி வந்தேன்.
ஆ.
அப்போ என்னென்ன ஓகே g fam, so தலைவரை கூப்பிட்டாச்சு. வாங்க இப்போ நேராக நம்ம வந்து போய்ட்டு ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போவோம். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே, குளிக்கணும், சமைக்கணும், எல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வந்துருக்குது. பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு let's go, போய் ட்ராப் பண்ணிட்டு வரலாம். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி போயிட்டு இருக்கிறாரோ. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு கிளம்புவோம். ஜி ஃபேமே, நம்மளுக்கு டைம் ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கெலாம் தொழுகை. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து குளியல் போடணும். அண்ணன் சமையல் என்ன பண்ணுதுன்னு சொல்லி பார்த்துட்டு கூட மாட கொஞ்சம் முடிஞ்சால் போயிட்டு ஹெல்ப் பண்ணணும். காலையில் எனக்கு நல்ல ஓட்டங்க, அஞ்சு மணிக்கே எழுந்தாச்சா? சாரி, ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எக்ஸாக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கஸ்டமர் எனக்கு நீங்கள் இங்கே பிக்கப் பண்ணணுன்னாப்பில் முடிச்சாச்சு. ஸோ இப்போ நாளைக்கு இன்னொரு பிக்கப் இருக்குது. ஸோ அதனால் நான் இப்போயே விட்டு சொல்லிட்டேன், ப்ரோ இந்த மாதிரி நாளைக்கு நான் லேட்டாக வருவோம் பிக்கப் பண்ண, ஒன் ஹவர் இல்லை one and half hour late ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாக இதில் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் என்ன சொல்கிறது, ஐயோ என்ன சொல்ல வந்தேன், கொஞ்சம் வெயிட் பண்ணிவிடுங்க, நான் வந்து உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்கள விட்டுட்டு வந்து நாளைக்கா இல்லை சண்டே அன்னைக்கான்னு தெரியலையே, சரி பார்க்குறேன். Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் ஒரு ஒம்பது நாற்பது போல் நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. தலைவரை அங்கே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி தூக்கம் போட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே சும்மா அலாரம் வச்சு படுத்திருந்தோம். மறுபடியும் எந்திரிச்சு லெவன் தேர்ட்டிக்கெலாம் அலாரம், லெவனுக்கு லெவனுக்குலாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு ஃபஸ்ட்டு பெரியண்ணை குளிச்சிருச்சு. அப்புறம் ரெண்டாவது நம்ம குளிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழுவுறதுக்காக நம்ம கிளம்புறோம். எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க தொழுவுறதுக்கு. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து போவோம். அப்புறம் அர்ஃபா விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம g. fam தான் மீட் பண்ணணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தார். நம்மளும் டைம் தள்ளி தள்ளி போயிட்டுருந்துச்சு. ஸோ இன்றைக்கி மீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக டைம் கிடச்சிச்சு. அதனால் இன்றைக்கி மீட் பண்ண போகிறோம். போகிறோம் இல்லை, அவர் லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கேன், வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ let's see, வரட்டும், என்ன ஏதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ போவோம். கைஸ் பக்கா வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக தொழுது முடிச்சாச்சு. அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே
Mubarak and அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, ஸோ இப்போ வாங்க நேராக போவோம். அண்ணா வந்து காலையிலே பிரியாணியை சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கு. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க இப்போ போய் பார்ப்போம். ஸோ அண்ணனும் பக்கத்து ரூம் பார்ட்னரும் போயிட்டு இருக்கிறாங்க. வாங்கோ வாங்கோ வாங்கோ, கிளம்புவோம். நேராக போய்ட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபைனலி அண்ணன் காலையிலே ரெடி பண்ண பிரியாணி இங்கே வந்து கொண்டிருக்கிறது. This is raita. இந்த பக்கம் ராய்த்தா வந்து செஞ்சு வச்சுருக்கோம். வெள்ளரிக்காவும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் இது கூட எப்பயுமே. சூப்பர். இப்போ இப்போ எடுத்து போட்டு சாப்பிடுவோம் வாங்க. ஆனால் லாஸ்ட் வாட்டி நம்ம வாங்கினதை விட இந்த வாட்டி அரிசி கொஞ்சம் குண்டாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, சீக்கிரம் கெட மாட்டேங்குது. ஆனால் கொஞ்சம் லைட்டாக குண்டாக இருக்குது. அதுதான் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். இப்போதைக்கு இதை அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம். இந்த டாஸ்க்குக்கு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அரை ட்ரௌசர் போட்டுட்டு எங்கடா பார்க்குறீங்களா? கபில் போடுச்சு கூப்பிட்டாருங்க. பூத்தொட்டியை செட் பண்ணிவிடும், அதை செட் பண்ணிவிடும், இதை செட் பண்ணிவிடும், வாடா அப்படின்ட்டாரு பொசுக்குன்னு. இந்த பாருங்க, இங்கே மீமி உட்காந்துருக்கு, உள்ளுக்குள்ளே புறா உட்காந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டுத்தையும் ஒன்றா விட்டுட்டு போகிறோம். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் அது திங்காது, எனக்கு தெரியும். தொழுவு போகிறது கூட நாங்கள் இப்படி தான் விட்டுட்டு போனோம். அது எதுவுமே பண்ணல, டீசெண்டாக இருந்துச்சு. வாங்க வண்டியை காலையிலே நம்ம சாவி இருக்கா? வண்டியை காலையிலே வந்து நம்ம தொடச்சிட்டோம். தொடச்சி கிடிச்சிட்டு தான் அப்படியே வந்தோம். பூனை இப்போ உட்காராது. கரெக்டாக நைட் ஆச்சுன்னு வச்சுங்க, மேலே ஏறி பூ மொத்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணோம். ஸோ நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே தம்பி கூட்டிகிட்டு வா, மொட்டை மாடி போகணும். மொட்டை மாடி சுற்றி பூச்சி விட்டு பூச்சை என்னது பூ சட்டி எல்லாம் செட் பண்ணணும். அதெல்லாம் செட் பண்ணி தண்ணியெல்லாம் செட்டிங் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாரு. என்னடா பண்ணுறதுன்னு இப்போ போயிட்டுருக்குறோம். ஃப்ரைடே நல்லா ஆர்டர் வரும் அடிக்கலான்னு பார்த்தா இவர் கூப்பிட்டுட்டாரு. ஒன்றும் பண்ண முடியல இப்போ. வாங்க போய் தான் ஆகணும். போயிட்டு ஒர்க்கை முடிச்சு குடிச்சிட்டு வருவோம். இவர் இந்த மாதிரி அப்பப்போ நம்ம இவருக்கு வேலை செய்கிறதால தான் நம்மளை சீக்கிரம் ரூம்லேருந்து எடுக்க மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நம்மள்ட்ட ஒரு காரணம் இருக்குல்ல, உனக்கு அப்பப்போலாம் ஹெல்ப்லாம் பண்ணுறேன் போகிறேன், கொஞ்ச நாள் பொறுத்துக்க நல்ல ரூமாக பார்த்து நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்ட இருந்து காரணம் சொல்ல முடியும். Otherwise nothing. So வாங்க நேராக ஓடுவோம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஈ கக்கா வெளியே இல்லை. தலைவர் பப்பரை பேனு மொட்டை மாடி மேலே கூப்பிட்றாரு. இப்போ அங்கே போயிட்டு ஃபுல்லாத்தையும் அடிக்கணும். அதனால் போவோம், ரெண்டு பேரும் போகிறோம். சீக்கிரமாக போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு டக்கு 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 டக்குன்னு செட் பண்ணிட்டு ஓடி இருந்தாலும் அஞ்சுப்பேன். வாங்க போகலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. தலைவன் தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்கிறாரு. மொட்டை மாடியில் இப்படி இனி இப்படி செஞ்சு பூ செட்டப் வச்சுருக்காங்க. இப்போ அந்த பைப்பெல்லாம் கொண்டு வரணும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக. அந்தாண்ட கக்கூஸ் இருக்கும், அந்த வழியாக தாண்டி பின்னாலேருந்து கொண்டு வந்து இப்படி இப்படின்னு சொல்லி ஃபுல்லாக செட்டப் பண்ணணும். Let's see எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜிப்பேன். வாங்க பார்ப்போம். ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. தலைவர் வந்து கீழே போயிருக்காரு அப்பாவை கூட்டிகிட்டு வரதுக்கு. Because இங்கே நிறைய பைப் லைன்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி செட்டப் பண்ணுறது இருக்குது. அதுக்கப்புறம் தான் அப்படி பின்னாடி வழியாக வரணும். இதுதான் கே என்ன சொல்லுவாங்க, இதை கேமாவா என்ன சொல்லுவாங்க? கேமா தானே, ஸோ கேமான்னு சொல்லுவாங்க. கேமா மீன்ஸ் இந்த மாதிரி இவங்க ஒரு செட்டப் மொட்டை மாடியில் அப்படி பண்ணி வச்சிருப்பாங்க. இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா துணி தான், எதுவுமே வந்து இது கிடையாது. தெரியுதா? எல்லாமே துணி தான் டோட்டலாக. உட்டு துணியை வச்சு அப்படியே கட்டி இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வர்றப்போ என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க இந்த ஏரியாவை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? எது
அந்த செவுத்துல
தண்ணி ஊற்றி தான் அதான் எனக்கு அந்த அன்றைக்கி சொன்னான், அங்கே தண்ணி ஊற்றாத அதில் படாமல் பார்த்துக்கோ, இங்கே பார் இங்கே பார் எப்படி ஆயிடுச்சு பார் அப்படின்னா.
அவன் செஞ்சிருக்கிறது வேஸ்ட்ன்றேன்.
பாரா
அவன் இது இது செஞ்சே இருக்க கூடாது.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கீழே இறங்கும், இன்னும் கொஞ்சோண்டு கீழே மட்டும் இருக்குது ஓட்டை போடுறது, அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். இப்போ செம்ம இறக்கி விட்டாங்க, மணி என்ன ஆகுதுன்னு கூட தெரியல. பேக் ஜி ஃபேமே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரை கூப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவரில் போய் ரீச் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. லட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டிராஃபிக்லாம் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது வேறு ரோடு அங்கங்கே வரும் ஜி ஃபேம், இதெல்லாம் நம்ம பார்த்து கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாகோ என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது, இந்த இங்கே இருக்குது வண்டி இருக்குது. வாங்க அடுத்த கட்டத்து வேலை என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் சவாரிஸ் யாருக்காவது ஏர்போர்ட் எல்லாம் போக வேண்டும் அப்படின்னால் சொல்லுங்கோ. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு வண்டி இருக்குது ஜி ஃபேமே, ஒன்றுக்கு ரெண்டு வண்டி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளோட ரெண்டாவது வண்டி வந்துடும். ஸோ சவாரிலாம் யாருக்காவது போகணுன்னா சொல்லுங்கள். என்னடா ரெண்டு வண்டியா வேறு லெவலில் சம்பாதிக்கிற போல இருக்கே அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா ஒன்றும் கிடையாது. வண்டி என்னது இல்லை, ஆக்சுவலாக அண்ணன்து வந்து வண்டிங்க, அதனால் அவரும் வண்டி ஓட்டுவார். And regular pickup and drop, யாராவது twenty kilometre twenty five kilometre போகிறீங்க, ரெகுலர் டேக்ஸியில் தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து உங்களை ட்ராப் பண்ணியும் பிக்கப் பண்ணுவார். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம வண்டி ரெண்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்து ஓட்டணும்னு முடிவு பண்ணிட்டா ஸோ ரெகுலர் சவாரி அப்படிங்கிறது ஒன்று இருக்கணுமா இல்லையா? ஸோ அதை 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 தான் சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. Let C G fam என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் அன்பு ஆதரவு கொடுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கையில், ஆண்டவனோட நம்பிக்கையில் வெளியே வந்துட்டோம். கடைசி வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறுவா சம்பளத்தை வச்சுட்டு நம்மளால் வீட்டை ரன் பண்ண முடியாது. ஸோ ஆப்வியஸ்லி வீட்டு செலவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வேலைகள் இல்லைன்னா அதுக்கு அதிகமாக வரக்கூடிய வருமானங்களை பார்த்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. கரெக்டாக வாங்க இப்போ நம்ம போகலாம். ஸோ அண்ணனும் கிளம்பிடுவார். So I think this month வர்ற இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாந்தேதி அதிகபட்சம் ஒரு மூணு நாள் அவ்வளோதான். இந்த மந்த்துக்குள்ளே நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ரூம் காலி பண்ண சொல்லிடுவாங்க. அண்ணன் வந்து கஃபில்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாரு, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு வாங்க நம்ம தலைவரை கூட்டிகிட்டு ஓடி வந்துடலாம் ஜிஃபேம் கூட கூடன்னு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு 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 வந்தாச்சு. எங்கடா அப்படின்னு பார்க்குறீங்களா? மாலுக்கு தான். தலைவர் ஆறு மணி ஆயிடுச்சு, இன்னும் வரல. கிட்டத்தட்ட ஒன்று ஒரு சில நிமிடங்களில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ வாங்கோ, நம்ம வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி வச்சிருக்கோம். காலையில் அப்படியே சும்மா ஒரே துணி எடுத்து சர்றன்னு ஃபைனலாக தொடச்சி முடித்தேன். அதேமாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வண்டி என்னவா இருக்கும் அப்படின்றத கெஸ் பண்ணி பாருங்க. ஆனால் பார்த்துருக்கீங்க பார்த்துருக்கீங்க ஆனால் என்ன வண்டின்னு முடிஞ்சால் கெஸ் பண்ணி சொல்லுங்கள், என்ன வண்டி அவர் எடுக்க போகிறாருன்னு. ஸோ இப்போதைக்கு தலைவர் வரட்டும், நம்ம அப்படியே எடுத்துகிட்டு கிளம்புவோம் நம்ம நம்ம வண்டியை.
Okay bye bye, okay bye. Ah okay G fam. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்புற நேரம் வந்தாச்சு வந்தாச்சு. தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ let's go, பரபரன்னு நம்ம இப்போ பறக்க ஆரம்பிக்கலாம் ஜி ஃபேமே.
அடுத்த கட்ட வேலை என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன இருக்குது ஒன்றுமே இல்லை, வீட்டுக்கு போகிறதா வேலை. ஸோ இன்றைக்கி நம்ம மார்னிங் ஒரு ஒன் ஃபார்ட்டி ரியாலுக்கு காலையில் ஏர்போர்ட் சவாரி அடித்தோம். அதுக்கப்புறம் இவரை ஒரு ஐம்பது ரியாலுக்கு வண்டி ஓட்டி விட்டோம். ஸோ ஒரு ஒன் நைன்ட்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணோம். பெட்ரோல் வந்து ஒரு முப்பது ரியாலுக்கு போட்டிருக்கேன். ஸோ மீதி வந்து அப்படியே டப்பாக்குள்ளே தூக்கி வச்சாச்சு ஜி ஃபேமே. ஸோ வாங்க இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் கிளம்புவோம் வீட்டுக்கு. வியா வியாழன்கிழமை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால கூட்டம் அவ்வளோவா இல்லை, அப்படியே ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாங்க இப்போ நேராக நம்ம ரூமுக்கு போகலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒம்பது ஆக போகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே இருந்தோம்னா செட் ஆகாது. டக்கு டக்குன்னு ரூமுக்கு வந்தாச்சு, அப்படியே உக்காந்தாச்சு. அப்புறம் அண்ணன் விஷயம் பற்றி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஃபில் கிட்ட அப்படி இப்படின்னு பேசி ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆ சூடாக இருக்குது, சூப்பராக பிரியாணி வந்து சூடாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம புறா குட்டி வேறு உள்ளதாங்க இன்னும் உட்காந்துருக்கு. நிறைய பேர் கேட்கலாம் என்ன ஆச்சு ப்ரோ, இன்னும் அந்த எனக்கு வாட்ஸ்அப்பில் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, அப்புறம் அந்த புறா என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புறா வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து ஃபஸ்ட்டு உடஞ்சிருந்துச்சா, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கால் சரியாயிடுச்சு, ரக்கையும் கொஞ்சம் அதுக்கு முன்ன பண்ணிருந்துச்சு, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. கதவு திறந்து வச்சா கூட இப்போ பறக்க மாட்டேங்குது. இங்கே நம்ம தண்ணி அரிசி சோறு எல்லாமே அதுக்கு அந்த இடத்துல வச்சுட்டோமா, வெளியே போனால் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பறந்து பறந்து சாப்பிடணும். சரி இங்கே எல்லாம் அவைலபிலிட்டி இருக்கே, கொஞ்ச நாள் இங்கே ஸ்டே பண்ணிடலான்ட்டு முடிவு பண்ணிடுச்சு போல இருக்குது. நம்ம மீமி உள்ளே வந்தாலும் ரெண்டு பேர் ரெண்டு பேருமே நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. மீமியும் அதை பிடிக்க மாட்டேங்குது, அதுவும் இதை பார்த்து பயப்பட மாட்டேங்குது. அப்பப்போ உள்ளே போய் உட்காந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு எப்போ வெளியே போகணும்னு மனசு வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டுக்கு போட்டோம். ஏன்னா நம்ம வந்து அதை அரெஸ்ட் பண்ணி வைக்கல. கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லுவீங்க ப்ரோ பேர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை நம்ம அரெஸ்ட்லாம் பண்ணல, ஒன்றுமே பண்ணல, அது பாட்டுக்கு ஃப்ரீயாக ஜாலியாக தான் இருக்குது. பட் என்ன ஆகுது அப்படின்னா அதுவாக வெளியே போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். கதவு நிறைய வாட்டி திறந்துருந்துச்சு, அதை நினச்சா எப்பயோ ஓடி இருக்கலாம். பட் இங்கே எல்லாமே ஜம்முன்னு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருச்சா, இல்லை இன்னும் அதுக்கு பறக்க தெரியலையா, உண்மையிலேயே பறக்க தெரியலையா? இங்கே ஹால்லெல்லாம் கொண்டு வந்து இப்படி இப்படி விட்டு பார்த்தேன், இப்படி பறக்குது, இங்கேருந்து போய் இங்கே உட்காந்துக்குது, இப்படி பறக்குது, இங்கேருந்து இப்படி போய் உட்காந்துக்குது. ஸோ அந்த மாதிரி ரீசன் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு நாள் நம்ம என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் அதை பறக்க விட தான் போகிறோம். ஸோ அன்றைக்கி பறக்க விடும்போது என்றைக்கா இருந்தாலும் நம்ம அதை வெளியே விட்டு தாங்க ஆகணும். ஏன்னா அது பறவை அப்படிங்கக்குள்ள அதோட லைஃப் வந்துட்டு அது ஃப்ரீயாக வெளியே தான் வாழணும். அதோட வாழ்வோ சாவோ இயற்கை தான் தீர்மானிக்கணும். ஸோ ரொம்ப நாளும் நம்ம இங்கே வைக்க முடியாது. நமக்கு ஒரு அந்த இது அந்த ஒரு இது என்னடா வெளியே விட்டா எதாவது ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்திலே உள்ளே வச்சுருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்போம், பறந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா புறாவோட புறமாக இங்கே சிக்னலில் வந்து நிறைய புறா வந்து சாப்பிட்றதுக்காக உட்காரும். ஸோ அந்த கூட்டத்தோட கூட்டமாக விட்டுருவோம். அதுக்கப்புறம் அதோட லைஃப் அதுவே தீர்மானிக்கட்டும். என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். விட்டுறலாமா, இல்லை பறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா, இல்லை ரிலீஸ் பண்ணிடலாமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நம்ம என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து பண்ணிடலாம். ஓகே, ஸோ டைம் ஆகிடுச்சு, ஜம்மு ஜம்முன்னு சாப்பிடுவோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. இன்றைக்கி அவ்வளோவா நம்ம ஃபுட்டுக்கிட்ட எதுவுமே ஓட்டவே இல்லை, அவ்வளோதான். காலைல ஒரு ஒன் ஃபார்ட்டி ஓட்டணும், அப்புறம் ஒரு ஃபிஃப்டி, அவ்வளோதான், ஒன் நைன்ட்டி, அதுக்கப்புறம் தேர்ட்டி ரியல் பெட்ரோல் அப்படின்னு சொன்னால இது ஏதோ இதோட அப்படியே நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு ஏர்போர்ட் சவாரி இருக்குது. ஸோ முதல்ல மார்னிங் ராஜா ப்ரோ வந்து கொண்டு போய் ஏர்போர்ட் இது மாலில் கொண்டு போய் இறக்கி விடுவோம். ரிட்டன் வருவோம், ஃபுட்டு டெலிவரி என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி இல்லைனாலுமே பிரச்சனை இல்லை. ஸோ நான் சாயந்தரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்மளுக்கு ஏர்போர்ட் இருக்குது. ஸோ ஏர்போர்ட் போவோம். அப்புறம் டுவெண்ட்டி டூக்கு நம்ம இன்னொரு g. fam வராங்க. ஸோ அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறது டுவெண்ட்டி டூக்கு நம்ம ஏர்போர்ட் போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கும் போகணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம மதியம் சொன்ன மாதிரி தான் ஒன்றுக்கு இப்போ ரெண்டு ரெண்டு வண்டிலாம் இருக்குது. ஸோ அதனால் பயப்படவே தேவையில்ல. மறக்காமல் நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அண்ட் ரெகுலர் சவாரி இருக்கீங்க அப்படின்னா அதுவும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், பிக்கப் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? So love you all, tata, bye bye G fam. So அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள்.